அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி msk priya. வேலைக்கு செல்லும் பெண்கள் பாலியல் துன்புறுத்துதல் என்பதில் வார்த்தைகள் ரீதியாகவும் செய்கைகளின் ரீதியாகவும் நடத்தைகளின் ரீதியாகவும் பெரும்பாலும் பெண்கள் பாலியல் துன்புறுத்துதலுக்கு ஆளாகின்றார்கள். இந்த பாலியல் துன்புறுத்துதல் என்பது இந்த கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு கஸ்டமர் கேரில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒரு ரிசப்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி பல வகையான டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து அந்த ஆர்டர் விட்டு போகக்கூடாது, அதற்காக அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, இந்த கஸ்டமரை வந்து நம்ம பொருளாதார ரீதியாக நம்ம கம்பெனியை வந்து மேம்படுத்துவதற்காக அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கக்கூடிய ஆப்போசிட்டில் மேலாக இருக்கலாம், ஃபீமேலாக இருக்கலாம், அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து இவங்க தொடர்ந்து பதில்களை சொல்லும்போது ஆப்போசிட்டில் வந்து பர்சனல் விஷயங்களை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் மேரீடா, அன்மேரீடா, குழந்தைங்க இருக்கா, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க, இப்படி பல விஷயங்களை கேட்குறப்போ இவங்க இந்த ஆர்டர் எங்கே நம்மளை விட்டு போயிடுமோ அப்படின்னு யதார்த்த நிலையில் ஒரு சில நேரங்களில் சொல்லிடுறாங்க. இந்த யதார்த்த நிலையில் சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாலஞ்சு முறை ஐந்தாறு முறை நடக்கிறப்ப அவங்களோட ஆக்டிவிட்டி, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களோட ஆக்டிவிட்டி மாறுபட்டுருது. அவங்க பேசுகிற விதம், அந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை விதம், இது எல்லாமே இந்த பெண்ணை வந்து என்னோடது அப்படிங்கிற உரிமையாக போகிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் வார்த்தை ரீதியாகவும் செய்கை ரீதியாகவும் நடத்தை ரீதியாகவும் இவர்களை இந்த பெண்ணுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் பல துன்புறுத்தல்களுக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள். அப்போது ஒரு பெண் வந்து எதையுமே யதார்த்தமாக பேசக்கூடாதா, யதார்த்தமாக சொல்லக்கூடாதா அப்படின்னா, எதை அதாவது ஒரு பிரச்சனை ஒரு சங்கடம் இருக்குதுன்னா அது எல்லாத்துக்கும் பங்கு போட்டால் என்னது? அப்போ உங்களோட அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் வெளியில் தானே போயிட்டுருக்கு. அப்போது நீங்கள் எத்தனையோ குடும்ப சூழ்நிலை, உங்கள் குடும்ப சூழ்நிலையை புரிந்துக்கிட்டு உங்களோட வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் ஓடி வர்றாங்க வேலைக்கு. அப்போது ஆப்போசிட்டில் வந்து இவங்களுக்கும் உடம்பு வலிக்கும், கை வலிக்கும், கால் வலிக்கும், பல சிக்கல்களை சமாளிக்கிறதுக்காக வேலைக்கு வர்றாங்க ஒரு நிறுவனத்தில். அப்போது இந்த இந்த பாலியல் துன்புறுத்துதல் அப்படிங்கிறது வந்து வார்த்தை ரீதியாகவும் செய்கை ரீதியாகவும் வர்றப்ப இந்த பெண் மிகவும் பாதிப்படைகிறப்ப தான் இந்த பெண்ணுக்கு வந்து இயல்பான தனக்கு தெரிந்த வேலைகளும் கூட செய்ய முடியாமல் செயல் தடைகள் ஏற்பட்டு விடுது. அப்போது அடுத்தடுத்து இந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா மன ரீதியான பல பாதிப்புகளை உண்டாக்கிடுது. இயல்பான முறையில் அலுவலகத்திலும் வேலை செய்ய முடியாது, வீட்டில் போயும் இயல்பாக இருக்க முடியாது.
ஏன் இப்படி பேசுனாங்க, ஏன் இப்படி சொன்னாங்க, நம்ம வீட்டில் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், இவ்வளோ நம்மளுக்கு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உரிமை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ யாரோ ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் பேசுறது, இப்படி வார்த்தைகள் பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் இவங்களோட ஒன்று ஆர்வத்தை தூண்டுற மாதிரி ஆயிடுது, இல்லைன்னா அவங்க ஃபோன் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு ஆயிடுது, இல்லைன்னா ஐயோ கூப்பிட்டா என்ன சொல்கிறதுங்கிற ஒரு பய உணர்வை ஏற்படுத்திடுது. அப்போது இவங்களுக்கு அன்றாடம் செய்யக்கூடிய தெரிந்த வேலைகள் கூட செய்ய முடியாமல் மனதளவில் மிகவும் பாதிப்படைகிறப்ப தான் இவங்க வந்து இவங்களோட ஒர்க் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிருது, இவங்களோட செயல் தடைகள் விலகி போயிடுது, செய்ய முடியாமல் பல சிக்கல்களுக்கும் போயிடுறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து எப்படியெல்லாம் மன ரீதியான பாதிப்புகள் ஏற்படுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு கஸ்டமர்கிட்ட, அதாவது கஸ்டமர் கேரில் இருக்கலாம், பர்ச்சேஸில் இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலிக்காக இருக்கலாம், இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுகிறப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த டிஸ்டன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதிகமான உரிமைகள் ஒருத்தர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தேவைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பேசுகிறப்ப உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும், ஆனால் நீங்கள் பேசுகிறது மற்றவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு எது சாதகமோ அதை பயன்படுத்திக்குவாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப அவங்களுக்கு தேவையான சாதகமான ஒரு செயலை உங்கள் மூலிமா நிறைவேற்றிக்குவாங்கங்கிறதான் உண்மை. அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே இந்த பாலியல் துன்புறுத்துதல் அப்படிங்கிறது வந்து மன ரீதியாக மிகவும் பாதிப்படைகிறாங்க. அதாவது ஒரு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வார்த்தை ரீதியாக நடத்தை ரீதியாக செயல்படுறப்ப அப்போ இது போன்ற பாதிப்புகள் ஒரு பெண்ணுக்கு ஏற்படுதுன்னா இது இன்னைக்கு மட்டும் தீர்ந்து போகாது. இவங்களோட திருமணத்துக்கு அப்புறமோ இல்லை இவங்களோட முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆகிறப்ப கூட பெரும்பாலும் பாதிப்பு, எனக்கு அப்போ இப்படி இவங்க பேசுனதெல்லாம் இன்னும் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது, அவங்க வந்து இப்படி பக்கத்தில் நின்று பேசினப்ப என்னோடய உணர்வுகள் இப்படி இருந்துச்சு, எனக்கு இது ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு, நான் குற்றம் பண்ணிட்டேனோன்னு உணர்வு வருதுன்னு சொல்லி பெரும்பாலும் பெண்கள் மிகவும் பாதிப்படைகிறாங்க மன ரீதியாக. அப்போ இந்த பாதிப்புகள் தொடர்ந்து இவங்களுக்கு வர்றப்ப தான் அடிக்கடி தலைவலி வருது, அப்புறம் பதட்ட நிலை வருது, யாராவது கிட்ட பேசணுன்னா ஒரு பயம் வருது, இயல்பான அந்த அந்த மாதிரி குரல் கேட்ட ஒரு நபரை பார்த்தா படபடன்னு வந்துடுது. அந்த ஹைட் வெயிட் இருக்கிறவங்களோ இல்லை அந்த உடல் அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தாலோ இல்லை மாதிரி அந்த மாதிரி ட்ரெஸ் கோடிங் போட்டிருக்கிறவங்கள பார்த்தா கூட இவங்களால இயல்பான நிலையில் இருக்க முடியாது. தொடர்ந்து இந்த நிலை தொடரும் பொழுது தான் இவங்க அந்த சமூக சூழல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த சோசியலில் மிங்கிள் ஆகிறத தவிர்த்துருவாங்க, கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போக மாட்டாங்க, தனிமையாக இருக்க விரும்புவாங்க, அழுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க.
எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. இவங்கனால இயல்பான வாழ்க்கை இயல்பான முறையில் இருக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெண்களும் இது போன்ற பாதிப்புகளை எதிர்கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. ஒரு பெண்ணுக்கு வந்து எதிர்முனையில் ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். இந்த வார்த்தைகள் ரீதியாகவும் நடத்தைகள் ரீதியாகவும் ஒரு பாலியல் தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறப்ப இந்த பெண் வந்து இதை யாருக்கிட்டேயும் யதார்த்தமாக போய் சொல்ல முடியாது. இந்த பெண் தனக்குள்ளேயே அழுதுகிட்டு வேதனைப்படுறப்ப தான் இது மனதளவில் பாதிப்படைஞ்சு அது உடல் ரீதியான பாதிப்பையும் உண்டாக்குதுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ இந்த பெண் வந்து இதை போய் யதார்த்தமாக யாராவது கிட்ட சொன்னால் இது மேலும் பிரச்சனையாகி இந்த பெண்ணுக்கு வாழ்வாதாரத்தில் வாழ்க்கையே தேவையா அப்படிங்கிற நிலைக்கும் கூட தள்ளிவிடுது. அப்போ இதை யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் தனக்குள்ளேயே புழுங்கிட்டு இருக்கிறது தான் ஒரு பெண் மேலும் மேலும் பாதிப்படைந்து பல வேண்டாத குற்ற உணர்வுகளுக்கும் போய்விடுறாங்க. தன்னைத்தானே அழுத்திக்கொள் அதாவது தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய நிலைக்கும் கூட சென்று விடுகிறார்கள். அப்போ இது போன்ற பாதிப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் தன்னை எப்படி தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும், இது போன்ற பாதிப்பிலிருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உளவியல் வழிகாட்டுதல் மற்றும் பகுப்பாய்வு சிகிச்சைகளை எங்களுடைய நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து இரநூத்தி ஐம்பது ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஒரு தனி மனிதன் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போ ஒரு பெண் வந்து இந்த சமூகத்தில் அனைத்து சமூகத்தில் குடும்பம் என்ற சூழ்நிலையிலும் வெளியில் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சூழ்நிலையிலும் தன்னை தக அமைத்து கொள்வதில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. பல சூழல்களை சமாளிக்க வேண்டியது இருக்குது. யார்கிட்ட யதார்த்தமாக பேசினா அது எப்படியெல்லாம் பிரச்சனைகளை உண்டாக்குதுன்னா அது புரியறதுக்கு பல கட்டங்களை கடந்து இவங்க தனக்கு தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கி கொள்கிறார்கள். அப்போ யார்கிட்ட எதை எப்போ எப்படி பேசணுங்கிறது ஒரு வகையான உளவியல் பகுப்பாய்வு சிகிச்சைகளும் தேவை என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு பெண்ணுமே இது போன்ற பாதிப்புகளில் சிக்காமல் தன்னுடைய வாழ்நாளை இன்பமான முறையில் கழிப்பதற்கான ஒரு பெண்ணுக்கு வழிகாட்டுதல் சிகிச்சையாக உமன் வெல்னஸ் ஃபோரம் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை எங்களுடைய நிறுவனத்தில் சிறப்பு பிரிவாக கொடுத்து கொண்டு வருகிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.